السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إن عدة الشهور عند الله 12 شهرا في كتاب الله يوم خلق السماوات والأرض منها أربعة حرم. صدق الله العليم. وعن أنس بن مالك رضي الله عنه قال: كان رسول الله صلى الله عليه وسلم إذا دخل رجب: اللهم بارك لنا في رجب وشعبان وبلغنا رمضان، أو كما قال عليه الصلاة والتسليم. இந்த உலகத்தை படைத்து மனிதர்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் நொடிப்பொழுதில் செய்து கொடுக்கின்ற அந்த ஏக இறைவனுக்கே எல்லா புகழும் உண்டாகட்டுமாக. ஆமீன். இன்னும் யாரை படைக்கவில்லை என்று சொன்னால் இந்த முழு உலகத்தையும் மனித சமுதாயத்தையும் படைத்திருக்க மாட்டேன் என்று சொன்னானோ அப்படிப்பட்ட உத்தம சத்திய தூதர் எம்பெருமானார் முஹம்மது முஸ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களின் தோழர்களின் மீதும் அவருடைய குடும்பத்தார்களின் மீதும் மற்றும் குறிப்பாக இந்த ஜுமுஆவுடைய தினத்தன்று முன்னமே வந்து அமர்ந்திருக்கின்ற நம் அனைவர்களின் மீதும் இது ஏக இறைவனின் பரக்கத்தும் ரஹ்மத்தும் என்றென்றும் நின்று நீங்கா நிலவட்டுமாக. ஆமீன். கண்ணியத்திற்கும் மதிப்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, ரப்புல் ஆலமீனின் மாபெரும் கிருபை ஒரு பரக்கத் நிறைந்த ஒரு சங்கை பொருந்திய ஒரு நாளிலே நாம் எல்லாம் அமர்ந்திருக்கின்றோம். இது வெறுமனே பரக்கத் நிறைந்த நாளாக கருதப்பட்டாலும் இந்த நாள், இந்த வெள்ளிக்கிழமை வந்திருக்கக்கூடிய இந்த மாதம் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் தடை செய்து வைத்த கண்ணியமான மாதங்களில் ஒரு மாதம். சென்ற வாரம் ரஜபினுடைய சிறப்பு, இந்த ரஜபிலே நிகழ்ந்த சில வரலாற்று நிகழ்வுகளை உங்களிடத்திலே நாம் சுருக்கமாக சொல்லியிருந்தோம். இன்ஷா அல்லாஹ் இந்த வாரம் அதனுடைய தெளிவை நாம் பார்க்கலாம்.
அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு 4 மாதங்களை ஷஹருல் ஹுரூம் என்று சொல்லி காண்பிக்கின்றான். இது சங்கை பொருந்திய மாதம். இந்த மாதத்தில் போர் செய்வது ஹராம் என்று அல்லாஹ் கூறி காண்பிக்கின்றான். வெறுமனே போர் செய்வது மாத்திரம்தான் ஹராமா என்றால், அல்லாஹு தடுத்த, பெருமானார் வழிகாட்டாத அந்த செயலை செய்வது எல்லாமே இந்த ஒரு மாதத்தில் ஹராமாக பார்க்கப்படுகின்றது. அதற்கு மற்ற மாதங்களில் அது செய்வது கூடாது என்றாலும் இந்த மாதத்தில் அதை கடுமையாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சாடி காண்பித்துள்ளான். அது மட்டுமல்லாமல் இந்த மாதத்தில் பல நல்ல நிகழ்வுகள் மனிதனுடைய சிந்தனைக்கு கூட எட்டாத, அவனுடைய கற்பனையிலும் அவனால் சிந்தித்து பார்க்க முடியாத பல நிகழ்வுகள் நடந்தது. அதில் ஒன்றுதான் மிஅராஜ் பயணம் இந்த மாதத்தில் நடந்தது. அது மட்டுமல்லாமல் இஸ்ரா என்று சொல்லக்கூடிய இரவில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய தூதரை கூட்டிக் கொண்டு செல்லக்கூடிய அந்த ஒரு பயணம், மக்காவிலிருந்து பைத்துல் முக்கத்தஸிற்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பெருமானாரை கூட்டிக் கொண்டு சென்ற அந்த ஒரு நிகழ்வும் இந்த ஒரு மாதத்தில் தான் நடந்தது. இன்னும் ஏராளமான பல வரலாற்று சாதனை மிக்க இஸ்லாமிய போர்களும் இந்த ஒரு மாதத்தில் நடந்துள்ளது. குறிப்பாக இஸ்லாம் வளர்வதற்கு மிகவும் முக்கியமான ஒரு வரலாறு, ஒரு நிகழ்வு இந்த ஒரு மாதத்தில் நடந்தது என்று சொன்னால் அது ஹிஜ்ரத்தினுடைய பயணம். பெருமானார் செய்த ஹிஜ்ரத் அல்ல இது. அபுசீனியாவிற்கு, இப்போது இருக்கக்கூடிய எத்தியோப்பியாவிற்கு அவர்கள் ஹிஜ்ரத் செய்து சென்றார்கள். யாரெல்லாம் ஹிஜ்ரத் செய்தார்? மொத்தம் ஒரு 130 நபர்கள் ஹிஜ்ரத் செய்தார்கள். அது 2 குழுவாக நடந்தது. முதல் குழுவில் 15 பேர் கொண்ட ஒரு குழு அமைக்கப்பட்டது. அந்த குழுவுக்கு தலைவராக அந்த குழுவில் 11 ஆண்களும் 4 பெண்களும் என மொத்தம் 15 நபர்கள் அந்த குழுவில் இருந்தார்கள். அந்த குழுவுக்கு தலைவராக உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நியமிக்கப்பட்டார்கள். இரண்டாவது ஒரு குழு, இந்த குழுவுக்கு ஜாஃபர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தலைவராக நியமிக்கப்பட்டார்கள். இந்த குழுவில் 100 நபர்கள், 83 நபர்கள் ஆண்கள், 18 நபர்கள் பெண்கள். இன்னும் சில ரிவாயத்தில் 101 நபர்கள் என்றும் சொல்லப்படுகின்றது. ஆனால் நாம் 101 வைத்துக் கொள்வோம். மொத்தம் 83 ஆண்களும் 18 பெண்களும் இந்த இரண்டாவது குழுவிலே அபிசீனியாவிற்கு ஹிஜ்ரத் செய்கின்றார்கள். இதற்கு தலைவராக ஜாஃபர் இப்னு அபு தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தலைமை ஏற்கிறார்கள். ஏன் இவர்கள் ஹிஜ்ரத் செய்கின்றார்கள், எதற்காக ஹிஜ்ரத் செய்தார்கள் என்றால், அரபு தேசத்தில் இஸ்லாத்தை ஏற்ற பொருளாதாரத்தில் குறைவான நபர்கள், கோத்திரத்தில் தாழ்த்தப்பட்டவர்கள் என்று சொல்லக்கூடிய அந்த நபர்கள், அரபு குலத்தில் இருக்கக்கூடிய உயர்ந்த குறைஷி காபிர்களால் துன்புறுத்தப்பட்டார்கள். எந்த அளவிற்கு அவர்கள் துன்புறுத்தப்பட்டார்கள்? அவர்களுடைய உயிர் பறிக்கக்கூடிய அளவிற்கு அவர்களுக்கு வேதனை அளிக்கப்பட்டது. அவரிடத்திலே பொருளாதாரம் ஏதேனும் தேவைப்பட்டால் கூட அவரிடத்திலே வேலை வாங்கப்படும். ஆனால் அதற்கான பொருளை அவர்களிடத்திலே தரப்படாது. அவர்களுடைய சொத்தை சூறையாடினார்கள். அவர்களுக்கு வாழ்வாதார நெருக்கடி கொடுத்தார்கள். இன்னும் அவர்களுக்கு எங்கிருந்தெல்லாம் உணவு தண்ணீர் வருமோ அது அனைத்தையுமே அவர்கள் அவருடைய கைவசத்தில் கட்டுப்படுத்தினார்கள். ஆனால் இதையே அவர்களால் உயர்ந்த கோத்திரத்தில் இருக்கக்கூடிய இஸ்லாத்தை ஏற்றவர்களிடத்திலே நடத்த முடியவில்லை. காரணம், அவரிடத்திலே ஒரு பின்னணி இருந்தது. அவர்களை தொட்டால் கேள்வி கேட்கக்கூடிய மிக பெரும் நபர்கள் இருந்தார்கள். அதன் காரணமாகவே முஹம்மது நபி போன்ற, அபுபக்கர் போன்ற இன்னும் பெரும் பெரும் சஹாபாக்களை அவர்கள் தொட யோசித்தார்கள். பின்னாட்களில் அவர்களுக்கும் அவர்கள் நெருக்கடி கொடுத்தார்கள். அதன் காரணமாகவே அவர்கள் மதினாவிற்கு சென்றார்கள். ஆனால் இஸ்லாம் பரவியது, தொழ முடியவில்லை, குரானை ஓத முடியவில்லை, பிரச்சாரங்கம் செய்ய முடியவில்லை. எது செய்தாலும் ஒரு நெருக்கடி, அடித்து துன்புறுத்தக்கூடிய ஒரு அவல நிலை அவர்களிடத்திலே பரவியது. இதன் காரணமாக அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரண்டு குழுவாக பிரித்து அந்த இரண்டு குழுவையும் அபிசீனியாவிற்கு அனுப்பி வைத்தார்கள். அபிசீனியாவிற்கு அவர்கள் அனுப்பி வைத்ததன் நோக்கம், அங்கு நஜ்ஜாஷி என்று ஒரு மன்னர் இருக்கின்றார். அவர் இஸ்லாத்தை சார்ந்தவர் அல்ல, இருப்பினும் அவர் ஒரு நீதிமான். அவரிடத்திலே உதவி என்று யார் கேட்டாலும் தயங்காமல் செய்யக்கூடிய நல்லுள்ளம் படைத்தவர். அது மட்டுமல்லாமல் அவர் மக்களுக்கு மத்தியில் சமூக ஒற்றுமையை நிலைநாட்டக்கூடியவர். எந்த ஒரு குழப்பத்திலும் மக்களை அவர் ஒரு பொழுதும் ஆழ்த்த மாட்டார். எப்பொழுதுமே மக்களிடத்திலே நல்ல முறையில் நடந்து கொள்ளக்கூடிய ஒரு கிறிஸ்தவ ஒரு மன்னர் அங்கு இருக்கின்றார். நீங்கள் அபுசீனியாவிற்கு செல்லுங்கள், அந்த நஜ்ஜாஷி மன்னரிடத்திலே உங்களுடைய வாழ்வாதாரத்தை நீங்கள் அமைத்துக் கொள்ளுங்கள் என்று இந்த குழுவை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனுப்பி வைத்தார்கள். இவர்கள் சுமார் 5000 கிலோமீட்டர் தூரம் கடல் வழியாக பிரயாணம் செய்து அபிசீனியாவிற்கு சென்றார்கள். சென்று அங்கு கொஞ்சம் சிறிது நாட்கள் வாழ்கின்றார்கள். இந்த செய்தியை மக்கத்து காபிர்கள், குறைஷி காபிர்கள் அறிகின்றார்கள்.
முஸ்லீம்கள் நம்மை விட்டு தப்பி ஓடிவிட்டார்கள், இவர்கள் இங்கிருந்தாலாவது இந்த மார்க்கத்தை நாம் இதோடு வைத்து அமுக்கிவிடலாம், ஆனால் இவர்கள் வேறொரு நாட்டிற்கு சென்றால் நிச்சயமாக அங்கும் இந்த மார்க்கத்தை அவர்கள் பரப்புவார்கள். காரணம், அவர்கள் எல்லாம் உண்மையை அறிந்தவர்கள். இஸ்லாம் உண்மையான மார்க்கம், அது ஓரிரை கொள்கையை வலியுறுத்துகின்றது. நிச்சயமாக இதை யார் சொன்னாலும் ஏற்றுக்கொள்வார் என்ற எண்ணம், உள்ளம், அந்த சிந்தனை அவர்களுக்கு இருந்தது. அதன் காரணமாகவே அவர்கள் எப்படியாவது சென்று அந்த முஸ்லீம்களை நாம் மீட்டு நம்முடைய நாட்டுக்கு கொண்டு வர வேண்டும் என்ற எண்ணத்தில் காபிரிடத்திலே ஒரு குழு ஒன்று நியமிக்கப்படுகின்றது. அந்த குழுவுக்கு தலைவராக அம்ர் இப்னு ஆஸ் அவர்களை அனுப்பி வைக்கின்றார். பிற்காலத்தில் அம்ர் இப்னு ஆஸ் மிக பெரும் இறைநேசராக ஆனார். அல்லாஹுவின் தூதரை நேசிக்கக்கூடிய சஹாபாக்களில் மிக பெரும் உயர்ந்த அந்தஸ்தை பெற்றார் இந்த அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். இஸ்லாத்திற்கு வருவதற்கு முன்னால் இஸ்லாத்தை எதிர்க்கக்கூடிய நபர்களில் மிகவும் ஒரு வலுவானவர் இவர். இந்த அம்ர் இப்னு ஆஸும் அப்துல்லா இப்னு அபி ரபியா இரண்டு நபர்களையும் குறைஷி காபிர்கள் அனுப்பி வைக்கின்றார்கள். இந்த இடத்திலே அம்ர் இப்னு ஆஸ் அவரை நியமித்ததற்கான காரணம், இவர் மன்னர்களிடத்திலே மிகவும் நெருக்கமானவர். அதுவும் இந்த நஜ்ஜாஷி மன்னரிடத்திலே மிகவும் நெருக்கமானவர். வெறுமனே நஜ்ஜாஷி மன்னரிடத்திலே மாத்திரம் இவர் நெருக்கமானவர் கிடையாது. அந்த நஜ்ஜாஷி மன்னரிடத்திலே இருக்கக்கூடிய மத குருமார்கள், அந்த அமைச்சர்கள் அவரிடத்திலே மிகவும் நெருக்கமானவர் இந்த அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். இவரை நாம் அனுப்பி வைத்தால் எப்படியாவது இவர் பேசி அவர்களை திரும்ப கூட்டு வந்து விடுவார் என்ற ஒரு எண்ணம் அவரிடத்திலே மிகவும் அதிகமாக இருந்தது. காரணம், பேச்சாற்றலில் மிகவும் சிறந்தவர். தன்னிடத்திலே யார் வேண்டுமானாலும் வாதாடினால் அவரை வீழ்த்தக்கூடிய ஒரு வல்லமை பெற்றவர் இந்த அம்ர் இப்னு ஆஸ். ஏன், எதற்காக இந்த அளவுக்கு பேர் போனார் என்றால், எப்படி வாள் வைத்து சண்டை போடுவார்களோ, எப்படி ஒருவருக்கொருவர் அடித்து கொண்டு சண்டை போடுவார்களோ, அதே போன்று வாய் சண்டை அரபியரிடத்திலே இருந்தது. இவர்களிடத்திலே ஒரு கவிஞரை எழுப்புவார்கள், அவரிடத்திலே ஒரு கவிஞர்களை எழுப்புவார்கள். இரண்டு நபரும் தன்னுடைய கோத்திரத்தினுடைய பெருமையை பேசுவார், அவர் அவருடைய கோத்திரத்தினுடைய பெருமையை பேசுவார். இவர் அவர்களை பற்றிய சில அவர்களிடத்திலே நடந்த சில முரணான கருத்துக்களை அவருக்கு மத்தியில் தெளிவுபடுத்துவார். அவரும் இவரை சாடி சில விஷயங்களை பேசுவார். இப்படி வாய் சண்டையும் அவரிடத்திலே நடந்தது. இதில் மிகவும் திறமை பெற்றவர் அம்ர் இப்னு ஆஸ் இந்த நபர். அதன் காரணமாகவே இவரை நாம் அனுப்பி வைத்தால் நிச்சயம் இவர் அவர்களை கூட்டிக் கொண்டு வந்து விடுவார். அது மட்டுமல்லாமல் இவர் ஒரு மிக பெரும் அரசியல்வாதியாகவும் இருந்தார்.
குறைஷி மக்களிலேயே முக்கிய பேச்சாளர், இஸ்லாமுக்கு முன் இஸ்லாத்தை எதிர்க்கக்கூடிய ஒரு மிக பெரும் எதிரியாக இவர் இருந்தார். இதன் காரணமாகவே எப்படியாவது இவர் அந்த முஸ்லீம்களை கூட்டிக் கொண்டு வந்து விடுவார் என்ற எண்ணத்தில் அன்றிருந்த குறைஷிகள் அவரை அனுப்பி வைத்தார்கள். அப்படி சென்ற அம்ரு இப்னு ஆஸ் அவர் முதல் தடவை நஜ்ஜாஷி மன்னரிடத்திலே தன்னுடைய பேச்சை பேச ஆரம்பிக்கின்றார். இதோ உங்களிடத்திலே வந்திருக்கக்கூடிய இந்த நபர்கள் எங்கள் மார்க்கமும் இல்லாமல் உங்கள் மார்க்கமும் இல்லாமல் புதிதாக ஒரு மார்க்கத்தை கொண்டு வந்துள்ளார்கள். அதை அவர்கள் பகிரங்கமாக மக்களுக்கு மத்தியில் பரப்ப செய்கின்றார்கள் என்ற ஒரு கருத்தை நஜ்ஜாஷி மன்னரிடத்திலே தெரிவித்தார். அதற்கு முன்னால் ஒரு விஷயத்தை அவர் சொன்னார், இவர்களை நீங்கள் என்னோடு அனுப்பி வைத்து விடுங்க, காரணம் இவர்கள் மக்களுக்கு மத்தியில் குழப்பத்தை ஏற்படுத்துகின்றார்கள் என்று அம்ரு இப்னு ஆஸ் நஜ்ஜாஷி மன்னரிடத்திலே சொன்ன பொழுது நஜ்ஜாஷி மன்னர் அப்படியெல்லாம் அனுப்பி வைக்க முடியாது, முதலில் அவர்களை நான் கூப்பிட்டு அங்கே என்ன நடக்குது, என்ன மார்க்கத்தை அவர்கள் ஏற்றார்கள், எதன் காரணமாக அவர்களை நீங்கள் அழைக்கின்றீர்கள் என்று எல்லாத்தையும் நான் கேட்டுட்டு தான் திரும்ப உங்களுக்கு அவங்க உங்களுக்கு கூட அனுப்பி வைப்பேன் அப்படின்ட்டு நஜ்ஜாஷி மன்னர் பதிலளித்தார். உடனே நஜ்ஜாஷி மன்னர் ஜாஃபர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை கூப்பிட்டு இந்த விஷயத்தெல்லாம் கேட்கின்றார்கள். இவர்கள் சொல்வது உண்மையா? நீங்கள் இந்த மார்க்கத்திற்கு பதிலாகவும் எங்கள் மார்க்கத்தை ஏற்காமலும் புதிதாக ஒரு மார்க்கத்தை கொண்டு வந்துள்ளீர்களா என்று நஜ்ஜாஷி மன்னர் ஜாஃபர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்திலே கேட்கின்றார்கள். அப்படி ஜாஃபர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்திலே கேட்ட பொழுது அவர்கள் ஜாஃபர் அவர்கள் சொன்ன பதில், நாங்கள் அறியாமையில் இருந்தோம், மூட பழக்க வழக்கங்களை நாங்கள் பின்பற்றினோம், எங்களுக்கு மத்தியில் ஒரு சமூக நீதியை நாங்கள் பின்பற்றவில்லை, எங்களில் உயர்ந்த குலம் தாழ்த்தப்பட்ட குலம் என்று சொல்லக்கூடிய அவர்களை அடித்து துன்புறுத்தினோம், எங்களிடத்திலே இருப்பவர்கள் இல்லாதவர்களிடத்திலே பொருட்களை பறித்தோம், நாங்கள் மிக மோசமான செயல்களிலே ஈடுபட்டோம், இன்னும் அருவருக்கக்கூடிய காரியங்களிலெல்லாம் நாங்கள் ஈடுபட்டோம். இதையெல்லாம் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எங்களிடத்திலே இருந்து ஒரு தூதரை அனுப்பினார், அவர்களின் மூலமாக எங்களுக்கு இந்த செயல் எல்லாம் தவறு என்று சுட்டி காண்பித்தான். அதை நாங்கள் அதன் காரணமாக இந்த மார்க்கம் பிடித்து போய் நாங்கள் இதை ஏற்றோம். அது மட்டுமல்லாமல் எங்களால் அந்த மக்கா நகரில் சரிவர தொழ முடியவில்லை, குர்ஆனை ஓத முடியவில்லை, இன்னும் வணக்க வழிபாடுகள் செய்ய முடியவில்லை என பல குற்றச்சாட்டுகளை நஜ்ஜாஷி மன்னரிடத்திலே ஜாஃபர் அவர்கள் சொன்னார்கள். இதையெல்லாம் கேட்ட அந்த நஜ்ஜாஷி மன்னர், சரி, மரியமை பற்றி உங்களுடைய வேதத்தில் உங்களுடைய தூதர் என்ன சொல்கின்றார் என்று கேட்டதற்கு ஜாஃபர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் திருமறையாம் குர்ஆனில் வரக்கூடிய இந்த மரியம் அவர்களை பற்றி வரக்கூடிய அந்த வசனத்தை ஓதி காண்பிக்கின்றார்கள்.
மரியம் அவர்கள் பரிசுத்தமான பெண், அவர் எந்த ஒரு தவறும் செய்யவில்லை. ஈசா அல்லாஹ்விடத்திலே வந்து அவர்களுக்கு கிடைத்த ஒரு குழந்தை என்ற திருமறையாம் குர்ஆனுடைய வசனத்தை அவருக்கு ஓதி காண்பித்தவுடன் நஜ்ஜாஷி மன்னர் அழ ஆரம்பித்தார். அவர்கள் அழுகின்றார்கள் எந்த அளவுக்கு என்றால் தன்னுடைய தாடி முடி நனையும் வரை அழ ஆரம்பித்தார். அரசர் அழுவதை பார்த்த அங்கிருந்த மதகுருமார்களும் அழ ஆரம்பித்தார்கள், ஊர் பொதுமக்களும் அழ ஆரம்பித்தார்கள். நஜ்ஜாஷி மன்னர் அழுததற்கான காரணத்தை முஃபஸ்ஸிரீன்கள் தெளிவுபடுத்தும் போது இப்படி சொல்லி காண்பிக்கின்றார்கள். நிச்சயமாக இதுதான் அவர்களுடைய அந்த மார்க்க புத்தகத்திலும் சொல்லப்படுகின்றது. அதன் காரணமாகவே நஜ்ஜாஷி மன்னர் அவர் அழுதார். காரணம், இவர் தவறான வழியில் சென்று ஈசாவை பெற்றுவிட்டு வந்தார் என்று பலர் கூறும்பொழுது அவர்களுடைய வேதமும் குரானும் இல்லை, அவர்கள் ஒரு பத்தினி, அது அல்லாஹ்விடத்திலே இருந்து அவர்களுக்கு கிடைத்த ஒரு பரிசு என்று அல்லாஹ் கூறுவதை இவர்களும் கூறி காண்பித்தார்கள். உடனே இந்த விஷயத்தை அவரிடத்திலே சொன்னவுடன் நஜ்ஜாஷி மன்னர் உண்மையை மறைக்க முடியாமல் உண்மையை அவர் உள்ளம் அறிந்து அழ ஆரம்பித்தார். இதை பார்த்த அவர் ஒரு விஷயத்தை கூறினார். நிச்சயமாக இது மூசா அவர்கள் கொண்டு வந்த, ஈசா அவர்கள் கொண்டு வந்த அதே வார்த்தை, இதே ஒளியில் ஒரே விளக்கில் இருந்து வந்த இரண்டு ஒளியை போன்றது, இரண்டிற்கும் எந்த ஒரு வேறுபாடும் கிடையாது. அதனால் ஜாஃபர் அவர்கள் சொன்ன விஷயம் உண்மை. நீங்கள் இவர்களை திருப்ப உங்களுடைய ஊருக்கு, உங்களுடைய நாட்டிற்கு கூட்டிச் செல்ல அனுமதிக்க முடியாது என்ற தீர்ப்பை நஜ்ஜாஷி மன்னர் வழங்கினார். இந்த தீர்ப்பை கேட்ட அம்ர் இப்னு ஆஸ் அவர்கள் ஆடி போனார்கள். ஊர்லேயே நம்ம தான் பெரிய பேச்சாளர் நம்மளை அனுப்பி வச்சாங்க, இப்போ வந்து பார்த்தா நம்ம தோற்று போயிட்டோம், இதை இப்படியே விடக்கூடாது என்று முதல் நாள் அந்த கலவரம் எல்லாம் முடிந்தது. அடுத்த நாள் எப்படியாவது ஊருக்கு நம்ம போகும்போது கண்டிப்பாக இவங்களை கூட்டி தான் போயாகணும், இல்லைனா நம்மளை ரொம்ப கேவலமாக பேசுவாங்க, நமக்கு மத்தியில் இருக்கக்கூடிய செல்வாக்கு அங்கே பலிக்காது என்ற ஒரு எண்ணம் எல்லாம் இடத்துல இருந்தது. இரண்டாவது நாள் கொஞ்சம் வேற மாதிரியான உண்மையும் பொய்யும் கலந்த ஒரு கதையை நஜ்ஜாஷி மன்னரிடத்திலே சொல்ல செல்கின்றார். அதாவது, இவர்கள் ஈசாவை பற்றி ஒரு பொய்யை கூறுகின்றார்கள் என்ற ஒரு செய்தியை அவரிடத்திலே சொல்வதற்காக அம்ர் இப்னு ஆஸ் அவர்கள் செல்கின்றார்கள். உடனே இரண்டாவது நாள் கூட்டம் கூட்டப்படுகின்றது. இரண்டாவது நாள் அம்ர் இப்னு ஆஸ் இவர்கள் ஈசாவை கடவுள் இல்லை என்று சொல்கின்றார்கள் என்று சொல்லி காண்பித்தார். உடனே நஜ்ஜாஷி மன்னர் மீண்டும் ஜாஃபர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அழைக்கின்றார்கள். இது போன்ற ஈசாவை பற்றி உங்களுடைய திருமறையிலே என்ன சொல்லப்படுகின்றது, உங்களுடைய தூதர் கொண்டு வந்த அந்த வேதத்தில் உங்கள் தூதர் என்ன சொல்கின்றார் என்று கேட்டபொழுது ஜாஃபர் அவர்கள் திருமறையாம் குர்ஆனுடைய வசனத்தை ஓதி காண்பிக்கின்றார்கள். நிச்சயமாக ஈசா என்பவர் மரியம் அவர்களுக்கு பிறந்த குழந்தையே அவர் கடவுள் இல்லை என்ற ஒரு வார்த்தையை சொன்னார். இன்னும் அது மட்டும் இல்லாமல் அவர் ரூஹுல்லா, அல்லாஹ்வுடைய உயிர் என்று சொன்னபொழுது நஜ்ஜாஷி மன்னர் தன்னிடத்திலே இருந்த அந்த குச்சை ஓங்கி தரையில் தட்டி கூறினார், நிச்சயமாக நீங்கள் சொல்லக்கூடிய அந்த விஷயமும் எங்களிடத்திலே இருக்கக்கூடிய அந்த விஷயமும் இதோ இந்த குச்சியின் அளவுக்கு கூட வித்தியாசமில்லை. ஆகையால் நீங்கள் உண்மையிலே இருக்கின்றீர்கள், சத்தியத்தில் இருக்கின்றீர்கள். அம்ரிபுனாசே ஒருபொழுதும் இவர்களை உங்களோடு என்னால் அனுப்பி வைக்க முடியாது என்று அவர்கள் கொண்டு வந்த பரிசு பொருட்களை தூக்கி எறிந்துவிட்டு, நிச்சயமாக இவர்கள் என்னை நாடி வந்தவர்கள், இவர்களை ஒருபொழுதும் நான் உங்களோடு அனுப்ப மாட்டேன் என்று அந்த நஜ்ஜாஷி மன்னர் பதிலளித்தார். இதை கேட்ட அம்ரிபுனாஸ் அவர்கள் மிகவும் மனமுடைந்து தான் எடுத்துக்கொண்டு வந்த அந்த பரிசு பொருட்களை எல்லாம் திரும்பவும் எடுத்துச் சென்றார். வெறுமனே சாதாரண பொருட்கள் அல்லாது அன்று அறியப்பட்ட உயர்ந்த தோல், அது மட்டுமல்லாமல் விலை மதிக்க முடியாத ஆபரணங்கள், இன்னும் வரலாறில் கூட அதை கற்பனை செய்ய முடியாத பல பரிசு பொருட்களை அம்ரிபுன் ஆஸ் அவர்கள் நஜ்ஜாஷி மன்னருக்கும் அவர்களோடு இருக்கக்கூடிய அந்த மதகுருமார்களுக்கும் எடுத்துக்கொண்டு வந்தார். ஆனால் இந்த விஷயம் அவரிடத்திலே எடுபடவில்லை. எடுத்துக்கொண்டு வந்த அந்த பரிசு பொருட்களோடு மீண்டும் மக்காவிற்கு திரும்பினார். ஒரு விஷயத்தை இந்த இடத்தில் நாம் நன்கு புரிந்து கொள்ள வேண்டும். ஜாஃபர் அவர்கள் பேசிய அந்த திருமறையாம் குர்ஆனுடைய வசனம் என்பது முழுக்க முழுக்க உண்மை. அந்த உண்மையை அவர் பேசினார். அதன் காரணமாகவே நஜ்ஜாஷி மன்னரிடத்திலே அவர் அடைக்கலம் பெற்றார். இந்த இடத்திலே எந்த சூழ்நிலை வந்தாலும் உண்மையை பேசுபவர்களுக்கு நிச்சயம் அல்லாஹ்வினுடைய உதவி இருப்பது என்று நன்கு தெரிகின்றது. அதன் காரணமாகவே ஜாஃபர் அவர்கள் சொன்ன அந்த வார்த்தை நஜ்ஜாஷியினுடைய உள்ளத்தை அடைந்தது. அவர் அல்லாஹுவை மறைமுகமாக ஈமான் கொண்டார். அவருடைய மறைவுக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதினாவில் காயிப் ஜனாசா தொழுகை நடத்தினார்கள் என்றும் வரலாறு கூறுகிறது. ஆகையால் அன்பார்ந்தவர்களே, இந்த ரஜபு மாதத்தில் இன்னும் பல போர்கள், இன்னும் பல வரலாற்று சிறப்புமிக்க நிகழ்வுகள் எல்லாம் நடந்துள்ளது. இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய காலங்களில் அதனுடைய தெளிவை நாம் கேட்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுன்னத்து சுன்னத்து.